பிரியமான தேவஜனங்களே, இந்த நாளிலே டெய்லி மூலியமா உங்களை நான் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். லேலூயா. நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கடந்து போவோம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் அப்படியா சொல்லப்படுகிறது. அதற்கு இயேசு, உன்னுடன் பேசுகிறவர் நானே அவர். லேலூயா. உன்னுடன் பேசுகிறவர் நானே அவர் என்று சொல்கிறார். எதற்கு இயேசு அப்படி சொன்னார்னு சொன்னா, அதுக்கு முந்தின வசனத்துல அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து என்னப்படுகிற மேசியா வருவார் என்று நான் அறிவேன், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார். லேலூயா. கிறிஸ்து இந்த அம்மா கிட்ட சுவிசேஷத்தை சொல்லுகிறார், சத்தியத்தை சொல்லுகிறார், அந்த அம்மாவை குறித்துதான எல்லா காரியத்தையும் சொல்லுகிறார். லேலூயா. இது எல்லாம் அந்த அம்மா கேட்டுட்டு அவர் சொல்லுகிறார், கிறிஸ்து ஒருத்தர் வருவார், லேலூயா, அவர் வரும்போது எல்லாத்தையும் எனக்கு அறிவிப்பார் என்று சொல்லுகிறார். லேலூயா. அப்போதான் அதற்கு தான் இயேசு சொல்றார், உன்னோடு பேசுகிறவர் அவர்தான் நான். லேலூயா. கிறிஸ்து தான் நான். லேலூயா. மேசியா ஒருவர் வருவார் என்று சொல்லி நினைத்துக் கொண்டுகிறாரே, அவர் தான் நான் என்று கிறிஸ்து சொல்லுகிறார். லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நிறைய முறை கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். ஆனாலும் நீங்க என்ன பண்ணுவீங்க, இயேசு எனக்கு உணர்த்தட்டும், கர்த்தர் என் கூட பேசட்டும், என் கூட பேசட்டும், நான் எனக்கு எனக்கு உணர்த்தட்டும், எனக்கு வெளிப்படுத்தட்டும்னு சொல்லி அப்படி அட்டாமண்டா இருக்கிறோம். நிறைய விஷயத்துல இருக்கிறோம். என் கூட பேசினாதான் நான் செய்வேன், கர்த்தர் எனக்கு உணர்த்தட்டும் நான் கொடுக்குறேன், லேலூயா அப்படி சொல்லுவீங்க. கர்த்தர் என்கிட்ட வெளிப்படுத்தட்டும் நான் போறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இதை குறித்து கர்த்தர் என்கிட்ட பேசட்டும் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்குதான் கர்த்தர் சொல்றாரு, உங்ககிட்ட பேசினவர் பேசுகிறவர் பேசினவர் நானே அப்படின்னு சொல்லுகிறார். லேலூயா. எத்தனையோ தடவை உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, உங்களுடைய இருதயத்து மேல கையை வைத்து சொல்லுங்க, உங்களுடைய மனசாட்சியை ஒரு முறை நினைத்து பார்த்து சொல்லுங்க, இயேசு உங்ககிட்ட பேசவில்லையா? லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு உணர்த்தவில்லையா? இந்த காரியத்தை குறித்து, அந்த விஷயத்தை குறித்து உங்ககிட்ட கர்த்தர் பேசவே இல்லையா? எத்தனை முறை போதிக்கும் போது, சத்தியத்தை கேட்கும் போது உங்க கூட பேசியிருக்கிறார், உங்களுக்கு உணர்த்தி இருக்கிறார், பாரப்படுத்தி இருக்கிறார், அழுத்தி இருக்கிறார். உங்களுக்கு நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு உணர்த்தி இருக்கிறார். அப்படியே எழுந்து போய் அதை செய்யணும், அதை சொல்லணும், அதை போயிட்டு நம்ம நடத்தணும், ஆஹ் அங்க போகணும், எப்படி எப்படி உனக்கு உணர்த்தி இருக்கிறார். ஆனாலும் இருதயத்தை கடினப்படுத்தி கிறிஸ்து இன்னும் என்கிட்ட பேசல அப்படின்னு நீங்க சொல்லுகிறது உண்டு. லேலூயா. நீங்க வேதத்தை வாசிக்கும் போது அழுந்திருக்கீங்க, கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். லேலூயா. ஆனாலும் கிறிஸ்து என்கிட்ட பேசட்டும், இந்த விஷயத்தை குறித்து என்கிட்ட பேசட்டும், இந்த சம்பவத்தை குறித்து என்கிட்ட பேசட்டும், இந்த காரியத்தை குறித்து என்கிட்ட பேசட்டும், இதை பற்றி என்கிட்ட இப்ப சொல்லட்டும், நான் அப்புறம் பா செய்யறேன் அப்படின்னு சொல்லுகிறீங்க. இந்த அம்மா சொல்றாங்க, கிறிஸ்து உன்னோடு கூட பேசுகிறவர் அவரே நான் சொன்னோடனே குடத்தை இறக்கி வைத்துட்டு ஊருக்குள்ள போய் வந்து கிறிஸ்து தானா வந்து பாருங்கள். லேலூயா, எல்லாரையும் கூட்டிட்டு வராங்க. இந்த அம்மாக்கு தெரியும் கிறிஸ்து அவர் தான் பேசுகிறாருன்னு சொல்லிட்டாரு, கேட்டுக்கிட்டாங்க. ஊருக்குள்ள போய் எல்லாரும் வாங்க, கிறிஸ்து தானா வந்து பாத்துக்கோங்க நீங்களே அப்படின்னு சொன்னா. லேலூயா. உங்களுக்கு வேணும்னா இன்னொரு முறை கூட ஆண்டவர்கிட்ட கன்ஃபர்மேஷன் கேளுங்க. ஆண்டவரே நீங்க தானா என்கிட்ட பேசுறது, நீங்க தானா உணர்த்துகிறது, நீங்க தானா அப்படின்னு சொல்லி. லேலூயா. அன்னைக்கு யோவான் ஸ்நானகர் கேட்டாரு, இயேசு வருகிறவர் நீ தானா இல்ல வேற ஒருத்தருக்காக காத்திருக்கணுமான்னு சொல்லி. அது போல நீங்க இன்னொரு முறை ஆண்டவர்கிட்ட உணர்த்துங்க, ஆண்டவரே மறுபடியும் எனக்கு இதை கன்ஃபார்ம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்குங்க. லேலூயா. அதுக்காக கர்த்தர் பேசல என்கிட்ட ப-, பேசட்டும் பேசட்டும்ட்டு அடமெண்டா இருக்காதீங்க. இந்த சமரியா ஸ்திரீ குடத்தை இறக்கி வச்சுட்டு உடனே போய் அந்த அம்மா வந்து தொழிலையோ எல்லாத்துலயும் காரியத்துல, அஹ், எல்லாத்துலயும் வேறுபட்டவங்க. ஆனாலும் கர்த்தர் சொல்ற பேசுகிறது நானே என்று சொன்ன உடனே கீழ்ப்படிந்து அப்படியே நடந்தாங்க. நீங்களும் கீழ்ப்படிவீங்க நான் விசுவாசிக்கிறேன். லேலூயா. நான் க-, கண்களை மூடுங்க, நீங்க கண்டிப்பா கீழ்ப்படிவீங்க. இந்த வார்த்தையை கேட்டு கர்த்தர் என் கூட பேசியிருக்கிறார், பல முறை பேசியிருக்கிறார். ஆனா நான் தான் இன்னும் பேசல பேசலன்னு அடமண்டா இருந்தேன் அப்படின்னு சொல்லி நீங்க இன்னைக்கு உணர்படுவீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். சமஸ்ரீ உணர்ந்தது போல நீங்களும் உணர்வீங்க நான் விசுவாசிக்கிறேன். கண்களை மூடுங்க, இன்னைக்கு க-, கர்த்தரை நோக்கி பார்ப்போம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரிக்கிறப்பா, இந்த நாளிலே ஆண்டவரே எங்களுடைய கரத்துல கொடுக்கிறப்பா. பல முறை கர்த்தர் நீர் எங்களுக்கு உணர்த்தியும் ஆண்டவரே கர்த்தர் எனக்கு உணர்த்தட்டும், கர்த்தர் எனக்கு அறிவிக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிற இருதயத்தை கடினப்படுத்துறது உண்டு ஆண்டவரே. இதே விஷ-, விஷயத்தை குறித்து எங்ககிட்ட பல முறை கர்த்தர் ஆண்டவரே நீங்க வெளிப்படுத்திருக்கிறீங்க. ஆனாலும் கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தட்டும், நான் சொல், நான் பே-, பேசுறேன், நான் பண்றேன், நான் செய்யறேன், நான் நடக்கிறேன்னு சொல்லுகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்களை ஒரு விஷயம் மன்னிங்கப்பா. அந்த சமாரியா ஸ்திரீ ஆண்டவரே என் தகப்பனே ஸ்தோத்திரிக்கிறப்பா, எல்லாத்துலயும் வேறுபட்டவ ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரிக்கிறப்பா. இயேசுவை பார்த்து சொன்னாங்க, யூதருக்கும் சமாரியாவுக்கும் கலவக்கூடாதே என்று சொல்லி ஆண்டவரே. அப்படி சம்பந்தம் இல்லாத அந்த சகோதரியே ஆண்டவரே அப்பா குடத்தை இறக்கி விட்டுட்டு கீழ்ப்படிந்து உடனே போய் ஊருக்குள்ள எல்லாரையும் கூப்பிட்டு வந்தாங்கப்பா. நாங்கள் உம்மை நாமத்தை அறிந்திருக்கிறோம், உம்மாலே ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம், உம்மாலே அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம், உம்மாலே ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறப்பா பேர் பெற்றிருக்கிறோம். ஆனாலும் நாங்கள் உம்முடைய சத்தியத்தை அவங்களுடைய சத்தத்தை ஆண்டவரே அறிந்தும் அறியாதவர்களை போல இன்னும் பேசல இன்னும் பேசல என்று எங்கள் சுயநலத்துல இருக்கிறோமே. கர்த்தர் ஒரு விஷயங்களை மன்னித்து எங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. எத்தனையோ முறை கர்த்தர் நீங்க உணர்த்திருக்கீங்கப்பா, அது நிமித்தம் பாரப்பட்டு இருக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் இன்னும் எனக்கு உணர்த்தல, இன்னும் எனக்கு செய்யல, இன்னும் பேசல நாங்க சொல்லுகிறத ஒரு விஷயம் மன்னிங்கப்பா. இந்த நாளில நீங்கள் ஏற்கனவே எங்க கிட்ட பேசுனதுக்கும் உணர்த்துனதுக்கும் வெளிப்படுத்துனதுக்கும் ஆண்டவரே நாங்கள் கீழ்ப்படிந்து சமாரியா ஸ்திரியை போல கீழ்ப்படிந்து நடப்போம் என்று எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. நீங்க ஒருவரே எங்களை நடத்துங்க, வழி நடத்துங்க.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒப்பு கொடுக்கிறேன் டாடி. இந்த நாள்ல பிறந்த நாள் திருநாள் கொண்டாடுகிற யாவருக்காகவும் ஜெபிக்கிறேன். அவர்களை நீர் ஆசீர்வதியும். உம்முடைய ஆசீர்வாதம் அவங்க கூட இருக்கட்டும். மனமகிழ்ச்சி அவர்களுக்குள்ள உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.